அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமனுகோபால். நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய டாபிக் எதை பற்றினா, இந்த காதல் அப்படிங்கிற பேரில் நிறையா விஷயங்கள் வந்து இப்போ நடந்துக்கிட்டு இருக்கு. காதல் அப்படிங்கிறது என்னென்னா, படிக்கிற வயசில், பள்ளியில் படிக்கிற வயசில் வர்றதுக்கு பேர் காதல் இல்லை, அது இன்ஃபேச்சுவேஷன். ஒரு மனிதன் பிறக்கிறப்போ அவங்க ஜாதகத்தில் புதன் கேது இணைவு இருக்கணும். புதன் கேது இணைவுனா புதனும் கேதுவும் ஒரே ராசியில் இருக்க வேண்டும், அல்லது ஒன்றுக்கொன்று திரிகோணங்களில் இருக்க வேண்டும். இந்த அமைப்பு ஒரு ஜாதகத்தில் இருந்துச்சுன்னா அந்த ஜாதகருக்கு இயற்கையாகவே காதல் உணர்வுகள் வரும். காதல் வயப்படக்கூடிய காலகட்டம் அந்த காலகட்டம். இப்போ மனிதன் பிறந்த கால கேது மீது கோச்சார கேது திரும்ப அதே இடத்துக்கு வரக்கூடிய காலகட்டம் வந்து 16லேருந்து 18 வருஷத்துக்கு 18 வருஷம் வந்து. அப்போது அந்த 18 வயசுன்னு சொல்லப்படுகின்ற காலகட்டம் தான் டீனேஜ் காலகட்டம். அந்த காலகட்டத்தில் பிறந்த கால கேது மீது கோச்சார கேது திரும்பவும் வரக்கூடிய காலகட்டத்தில் காதல் உணர்வு கண்டிப்பாக வரும். அப்போ பள்ளி படிக்கின்ற மாணவர்கள் அந்த காலகட்டத்தில் படிப்பு மீது நாட்டம் இல்லாமல் காதல் பண்ணுறது, ஊர் சுற்றுறது அப்படிங்கிற மாதிரி மனசு டைவர்ட் ஆயிடும். என்னதான் நல்லா படிக்கிற பையனாக இருந்தால் கூட சில பேருக்கு அந்த குறிப்பிட்ட 1.5 வருட காலம் 16லேருந்து 18 வயசுக்குள்ளே கோச்சார கேதுடைய பாதிப்பு இருக்கிறதுனால படிப்புல மீது நாட்டம் செல்லாமல் காதல் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு போகக்கூடிய அமைப்பு இருக்குது அப்படிங்கிறது பொதுவான தகவல். எல்லாரும் இந்த அமைப்பு இருக்கிறவங்க எல்லாரும் அப்படி இருக்காங்களா அப்படின்னு கேட்டால், புதன் கேது இணைவு இருந்தால் கண்டிப்பாக காதல் வரும். கோச்சார கேது பிறந்த கால கேது மீது வரக்கூடிய காலகட்டத்தில் வரும் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த 18 வயசுக்கு அப்புறம் மறுபடியும் அந்த பிறந்த கால கேது மீது கோச்சார கேது திரிகோணங்களை செல்லும் போது அந்த வயசில் காதல் வரும். அந்த கான்செப்டை நம்ம முதல் புரிஞ்சுக்கணும். சில பேர்த்துக்கு காதல் அப்படிங்கிறது கல்யாணம் வரைக்கும் போகும். சில பேர்த்துக்கு காதல் அப்படிங்கிறது அசிங்கப்பட்டு அவமானப்படுற மாதிரி வரும். சில பேர்த்துக்கு காதல் அப்படிங்கிறது போலீஸ் ஸ்டேஷனில் வெட்டுக்குத்து போகிற அளவுக்கு போகும். சில பேர்த்துக்கு காதல் அப்படிங்கிறது அவமானத்தை பெற்றுத்தரும். யாருக்கு காதல் கல்யாணத்தில் முடியும், அசிங்க அவமானத்தில் முடியும், பேர் கெட்டு போகும், அடிதடி நடக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம்னா, காதல் அப்படிங்கிறது புதன் கேதுங்கிறத காம்பினேஷன் தான் வரும். அப்போ இந்த புதன் கேது கூட சந்திரன் இணைவு இருந்துச்சுன்னா இந்த நபர்கள் காதலிக்கிறது சந்திரனா களங்கம். அப்போ காதலால் இவர்களுக்கு களங்கம் ஏற்படும், பேர் கெட்டு போகணும்னு சொல்லிடலாம். சில பேருக்கு புதன் கேது மேலே கோச்சார செவ்வாய், அதாவது செவ்வாயோட தொடர்பு இருந்தால் காதலால் அசிங்க அவமானம் ஏற்படும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். புதன் கேது கூட சனி பகவான் தொடர்பு இருந்துச்சுன்னா காதல் இழுத்துக்கிட்டே போகும், ஒரு முடிவு இல்லாமல் போயிட்டே இருக்குன்னு நம்ம சொல்லலாம். புதன் கேது இணைவு கூட கோச்சா குரு பகவான் இணைவு இருந்துச்சுன்னா அந்த காதல் கல்யாணத்தில் முடிவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இவை எல்லாமே முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து, அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் அப்படிங்கிற அடிப்படை விஷயங்களை நாம் மறந்துவிடக்கூடாது. பொதுவான தகவல் என்பது வேறு, தனிப்பட்ட ஜாதக பலன் என்பது வேறு. இந்த அடிப்படையை முதல் நீங்கள் புரிஞ்சுங்க. காதல் ஏன் வருது, எதனால் வருது, எந்த கிரகம் காரணமாக இருக்குது. காதலில் சில பேர் பேர் கெடுத்துக்கிறதுக்கும், சில பேர் வந்து அசிங்க அவமானப்படுறதுக்கும், சில பேர் வந்து வெட்டுக்குத்து அடிதடி அளவுக்கு போறதுக்கும் என்ன காரணம் அப்படிங்கிறது எல்லாமே முழுக்க முழுக்க கிரகங்களின் சேர்க்கை ரகசியங்கள் தான். அப்ப இந்த அமைப்பு இருக்கிற எல்லாத்துக்கும் இதன்படி தான் வாழ்க்கை தராதரம் இருக்கும். அந்த காலகட்டத்தில் அந்த சூழல் ஏற்படும் என்பது தவிர்க்க முடியாது. இது முழுக்க முழுக்க பொதுவான தகவல் தான். இந்த பொதுவான தகவலை எல்லா ஜாதகத்துக்கும் அப்படியே எடுத்துக்க முடியாது. ஒவ்வொரு ஜாதகத்திலும் உள்ள மற்ற கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும் அப்படிங்கிற அடிப்படை விஷயத்தை நாம் மறந்துவிடக்கூடாது. பொதுவான தகவல் என்பது வேறு, தனிப்பட்ட ஜாதக பலன் என்பது வேறு. இருந்தாலும் இந்த அடிப்படை விஷயங்கள் அனைத்து ஜாதகத்திலும் இருக்கும் என்ற உண்மைகளை மறக்கக்கூடாது. நன்றி, வணக்கம்.